வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாக்யதாராவுடைய, அதாவது பதிமூணாம் தேதி பாக்யதாராவுடைய நமக்கு பிடி வந்து நமக்கு இருபத்தி நாலாவது ட்ரா, சரிங்களா? இருபத்தி நாலாவது ட்ராவில் நமக்கு இன்றைக்கி அடிச்சிருக்காங்க பாருங்கள். நேற்று மாதிரியே இன்றைக்கி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு, சரியா? இப்போ நம்ம வந்து இதில் ஏதாவது நம்ம கோட்டை விட்டுருக்கோமான்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம நேற்றே சுதாரிச்சிட்டோம், கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிருச்சு ஒரு சில நம்பர்கள் திரும்ப ரிப்பீட் வரும்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் நம்ம இன்றைக்கி ஒரு ஃபுல் டிஜிட் அடித்தது காரணம் காரணம் என்னென்னா நமக்கு இதுதான் காரணம். நான் வந்து திரும்ப அதான் சொன்னேன், கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்து திரும்ப இதே தான் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது ஒரு நம்ம கணிச்சிருந்தோம். அது நமக்கு ஆல் போர்டில் சக்ஸஸ்ஃபுல்லாகவே நமக்கு தெரிஞ்சுது. நமக்கு நம்ம வந்து இதெல்லாம் கூட நமக்கு நானூற்றி முப்பத்தஞ்சு நாலு மூணு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆனாலும் எனக்கு ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த வரக்கூடிய நம்பர்னு கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். நான் என்ன எதிர்பார்த்தேன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு இல்லை நானூற்றி ஐம்பத்தி மூணு இந்த மாதிரி நம்பர்கள் நமக்கு ஆடுவாங்கங்கிற கணக்கு வச்சுருந்தேன். ஆனால் அடித்தது நமக்கு அதே நம்பர் அடிச்சிட்டாங்க, கொஞ்சம் வித்தியாசமான நம்பரும் கொடுத்து அடித்தாங்க. நமக்கு கரெக்டு நம்ம எதிர்பார்த்தபடி அதான். அதனால தான் நம்ம வந்து ஒன்பது அஞ்சு மூணுங்கிற நம்பரை பிரதானமாக கொண்டு வந்தோம். கண்டிப்பாக அதை ஆடுவாங்கங்கிற நம்பிக்கை இருந்துச்சு நமக்கு. பதிமூணாம் தேதி பத்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியதாராவுடைய நமக்கு இருபத்தி நாலாவது குழுக்களில் நமக்கு பிடியில் அதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். பிடி இருபத்தி நாலாவது ட்ராவில் நம்ம என்ன எதிர்பார்த்தேன், திரும்ப ஒன்பதாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கணும், அது ரொம்ப ஸ்ட்ராங்கு. அஞ்சாம் நம்பர் விடலாமா? கண்டிப்பாக விட முடியாது, திரும்ப வரும். அதே மாதிரி மூணாம் நம்பர் விடலாமா? கண்டிப்பாக வரும், திரும்ப வரும். மிஸ் பண்ணாமல் வச்சா போதுங்கிறதா நம்முடைய கணக்காக இருந்துச்சு தவிர, அதனால தான் நேற்று நம்ம சுதாரிக்கல, இன்றைக்கி கொஞ்சம் சுதாரிச்சிட்டோம். ஏன்னா திரும்ப மறுபடியும் ஒன்பதாம் நம்பர் கொண்டு வந்து ஒரு ஒரு டைம் ஒன்பதாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா நாலாம் நம்பர் நான் எதிர்பார்த்தோம். பட் நாலாம் நம்பர் இல்லைங்க, இப்போ ஒன்பதாம் நம்பர் வைக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், டக்குன்னு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு நிறையா இருக்குங்கிறது மு தொள்ளாயிரத்தி முப் ஐம்பத்தி மூணுங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்த்தோம். அது நமக்கு எதிர்பார்த்தபடி நமக்கு கண்டிப்பாக கிடச்சது ஒரு அருமையான மெத்தடு. நம்ம திரும்ப திரும்ப அதான் எதிர்பார்த்தோம், வேறு எதுவும் கொடுக்கல. நம்ம நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்பது மூணு அஞ்சு அவ்வளோதான். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, அவ்வளோதான். இதுதான் நான் எதிர்பார்த்தேன், அதுதான் நமக்கு வந்துச்சு. அதே நம்பர் தான் நம்ம திரும்ப ரிப்பீட்டடாக எதிர்பார்த்தோம், வேறு ஒன்றுமே இல்லை. பாருங்கள், ஒன்பதுக்கு மூணுன்னு வரலாம், மூணுக்கு மூணுன்னு வரலாம், அஞ்சுக்கு அஞ்சுன்னு வரலாம். தான் திரும்ப சொன்னாலே இதெல்லாம் நமக்கு பாசிபிலிட்டிஸான நம்பருங்க. அஞ்சுக்கு அஞ்சு கூட வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி மூணுக்கு மூணு கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒன்பதுக்கு ஒன்பது கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நேற்றே உங்களுக்கு படம் போட்டு காட்டினோம். இதுக்கு மேலே உங்களுக்கு யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல. நான் என்ன நினச்சேன், கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்பதாம் நம்பர் தூக்கி எனக்கு சி போர்டில் வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் வைக்கிறாங்களா, அப்போ அம்மா அஞ்சாம் நம்பர் வைக்கிறாங்களா, மூணாம் நம்பர், இப்படி கூட வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. இல்லை அப்படின்னா ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது இப்படிலாம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் நான் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தேன். ஆனால் இவங்க இப்படி அடிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் பட் இருந்தாலும் அந்த நம்பரே வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்த்தோம். கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடுவாங்கன்னு தான் நான் எதிர்பார்த்தேன் தவிர இது டேரெக்டாக அப்படியே வைப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு நமக்கு ஒன்பதாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அஞ்சாம் நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதே மாதிரி மூணாம் நம்பர் ப்ளஸ் ஆறாம் நம்பர் இதுக்குள்ளே ஏதோ சேமாக கொண்டு வந்து கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நான் எதிர்பார்த்தேன். இதுதான் எதிர்பார்த்தேன், இப்படி தான் வந்துச்சு. என்னோட கணக்கு என்ன சொல்லுச்சுன்னா கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கான சான்சஸ் திரும்ப இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது இல்லையா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் அதே தானே ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பட் ஒன்பதாம் நம்பர் என்ன கொடுத்தேன்னா நான் நாலாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தேன். எதிர்பார்த்துட்டு நினச்சா இல்லை, ஒன்பதாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடித்தா என்ன பண்ணுறது? கண்டிப்பாக அடிப்பாங்க. அது போக நமக்கு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்லேயே வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் இருக்குது இல்லையா? அப்போ நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாளாக ஒன்பதாம் நம்பர் நிற்கிது, இங்கே ஒரு எட்டு நாள் ஆயிடுச்சு. அப்போ நம்ம கணக்கு பண்ணால் நம்ம நினச்ச ஒரு வழக்கு நமக்கு சி போர்டில் கூட நமக்கு ஒன்பதாம் நம்பர், அதனால தான் சி போர்டில் கூட மேட்ச் ஆகலாங்கிறதுனால தான் நம்ம லாஸ்ட்டில் கொண்டாந்து கொடுத்தோம். ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டில் பதினஞ்சு நாளைக்கு பக்கமாக இருக்குது இல்லையா? கண்டிப்பாக அது ஆடுவாங்க. ஏன்னா ஒரு டைம் ஒன்பதாம் நம்பர் வச்சுட்டாங்கன்னா தொடர்ச்சி இன்னொரு டைம் வைக்கிறக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறத கணக்கு பண்ணி தான் நான் கொடுத்தேன். திரும்ப தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அடிப்பாங்கிற கணக்கில் நான் கொடுக்கல. பொதுவாக வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் மூணாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்து தான் நான் கொடுத்தேனே தவிர மற்றபடி வந்து இது ஸ்ட்ராங்காக இப்படி வந்து மறுபடியும் தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அப்படின்னு ஆடுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. பட் எதிர்பார்க்காமலே நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஆடினாங்க. நான் என்ன நினச்சேன்னா அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும், ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர். அப்போ மூணாம் நம்பர் கண்டிப்பாக வரும். திரும்ப ஒரு அடி அடிச்சிட்டாங்க, திரும்ப மூணாம் நம்பர் வரைக்கும் வாய்ப்பு இருக்குன்னா ரெண்டு போர்டு ஒரு போர்டு பெண்டிங்கில் தானே இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி அஞ்சு நாளைக்கு மேலே இருக்குல்ல, ஐம்பத்தி ஏழு நாள் இருக்குது. கண்டிப்பாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி நாலாக இருக்கணும் ஒன்பதாக இருக்கணும் அப்படிங்கிற லாஸ்ட் மினிட்ல சரியா ஒன்பதாம் நம்பர் பதினஞ்சு நாள் பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக நாலாம் நம்பர் நம்ம கணக்கில் வருது, ஒன்பதாம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? திரும்ப ரிப்பீட் நம்பர் ஆடினா என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் நான் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு திரும்ப நமக்கு அதே மாதிரியே கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. ஒரு அருமையான வின்னிங். சொன்ன மாதிரி இன்றைக்கி நமக்கு மறுபடியும் ஒரு ஃபுல் டிஜிட் தான் கொடுத்துருக்கோம். நம்மளும் கொடுத்த நம்பர் அதான் கொடுத்தோம். ஃபுல்லாகவே வந்து ஒன்பது மூணு அஞ்சு ஒன்பது அஞ்சு மூணுங்கிற நம்பர் ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். நேற்று யாராவது பார்க்காம இருந்தால் கூட பாருங்கள், சூப்பராக தான் கொடுத்துருக்கேன். எனக்கு என்ன கணக்கில் வந்துச்சோ அதை தான் கொடுத்துருக்கேன் தவிர நான் மாற்றி கொடுக்கல. அந்த கணக்கில் வந்த நம்பர் தான் இங்கே கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு. சூப்பரான வின்னிங். அதே மாதிரி நமக்கு மறுபடியும் நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஃபுல்லாகவே அடிச்சிருக்கோம். ஒரு அருமையான மெத்தட். சரி, அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பதினாலாம் தேதி பதினாலாம் தேதினா நமக்கு அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருக்குது நானூற்றி எண்பத்தி ஒன்பது. நான் இப்போ ஓப்பனாக சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு டு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் நமக்கு மேட்ச் ஆகும். இப்போ நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு லக்கை பேஸாக வச்சு தான் நம்ம ஆடு ஆட ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா நீங்கள் இந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு மற்றவங்க யாரும் சொல்கிறாங்களோ இல்லையா, அவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் சொல்கிறேன் என்ன காரணம்னா, நீங்கள் எப்படி தூக்கி தலைகீழ தூக்கி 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 போட்டு நீங்கள் எடுத்தாலும் நம்பர் எடுத்தாலும் நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு நீங்கள் எப்படி போட்டிங்கன்னா கணக்கு வராது. சரியா? அப்போ நீங்கள் என்ன தான் தலைகீழ நின்று எடுத்தாலும் கணக்கு வராது. ஆனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இதை A board the B board தனித்தனியாக பிரித்து அதுக்கப்புறம் அதை ஒன்றா சேர்த்து அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்திருக்கேனே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். பட் முழுக்க முழுக்க வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அடுத்த நம்பர் எடுத்து கொடுக்குமான்னு எடுத்து கொடுக்காது. நீங்கள் அப்படி போட்டு எடுத்தீங்கன்னா வரவே வராது. நீங்கள் என்ன தலைகீழ நின்னாலும் நமக்கு அடுத்த நம்பருக்கான ஒரு ரிசல்ட்டுங்கிறது நமக்கு கொண்டு வர முடியாது. ஏன்னா இது வேறு வேறு நம்பர், ஒரு நம்பர் சேஞ்ச் ஆகியிருந்தால் கூட நம்ம ஓரளவுக்கு ஈஸியாக எடுத்து வர முடியும். ஆனால் இது நீங்கள் என்ன தான் எடுத்து வந்தாலும் கணக்குங்கிறது தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அப்படி தான் வருமே தவிர வேறு எதுவும் மாறி வராது. நீங்கள் என்ன தான் எடுத்தாலும் குறிப்பிட்டு திரும்ப திரும்ப ஒரே இடத்துல தான் கொண்டாந்து நிற்குமே தவிர மாறி வராது. அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இதில் ஏ போர்டு பி போர்டு தனித்தனியாக பிரித்து எடுக்கிறோம். சரியா? இப்போ ஒன்பதாம் நம்பர் பி ஏ போர்டில் வந்தால் என்ன வரும்? அதே மாதிரி மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் பிசியில் வந்தால் என்ன போட வரும், இந்த கணக்கை மேஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கான ஒரு நம்பரை கொண்டு வந்திருக்கோம். வேறு ஒன்றுமே இல்லை. நான் தான் சொல்கிறேன், எப்பயுமே ஜீரோ மூணு வந்தால் என்ன வரும், ஜீரோ அஞ்சு வந்தால் என்ன வரும், அதே மாதிரி ஒன்று மூணு வந்தால் என்ன வரும், இந்த மாதிரியான ஒரு கணக்கு வச்சுருப்போம் இல்லையா? அதே மாதிரியான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் இன்றைக்கி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு இந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சை மட்டும்தான் நம்ம கணக்கு வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு நம்ம கணக்கு வைக்கல, ஒரே ஒரு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சை மட்டும் தான் கணக்கு வச்சு இங்கே கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இதுவும் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நான் தான் ஓப்பனாக சொல்கிறேன், இதை வச்சு கணக்கு எடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக எடுக்க முடியாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், எடுக்க முடியாது. ஆனால் நான் எப்படி கொண்டு வரேன்னா, இது அப்படியே நம்ம இதே மாதிரி வர டைமில் நம்ம எப்படிலாம் எடுப்போங்கிற ஒரு கணக்கு வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ நமக்கு இது மாதிரி இது மாதிரி ஒரு ட்ரா பார்த்துருப்போமா, நம்ம நிறைய ட்ரா பார்த்துருப்போம். ஒரே நம்பர் திரும்ப திரும்ப பம்பரில் ஒரு, அதாவது போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா பம்பரில் ஒரு நம்பர் அடித்தாங்க, அதே மாதிரி ரிசல்ட்லேயும் ஒரே நம்பர் அடிச்சாங்க. ரெண்டு பக்கம் தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு அடித்தாங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது அறுநூற்றி ஐம்பது அப்படின்னு அடித்தாங்க. அதுலேயும் நமக்கு இந்த மாதிரியான சிக்கல் வந்துச்சு. அப்போ என்ன பண்ண என்ன பண்ணால் நமக்கு ஏற்கனவே வந்து மேட்ச் பண்ணி வச்சிருந்த நம்பரை வச்சு நம்ம கொண்டு வந்து அதுவும் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருச்சு. அது மாதிரி தான் இப்போ நாளைக்கும் கொண்டு வரேன். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு முழுக்க முழுக்க பதினாலாம் தேதி நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள், ஸ்ரீசக்திய குழுக்களை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர் வரும் அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக பார்த்தலாம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று இது நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி போன வாரம் நமக்கு ஸ்ரீசக்தியில் அடிக்கப்பட்ட நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி போன வாரம் என்ன பண்ணாங்க, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ரொம்ப வித்தியாசமான நம்பர் பாருங்கள், அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? ஒரே ஒரு நம்பர் தான் சேஞ்சிங்க, வேறு ஒன்றுமே இல்லை. சரியா? அப்போ ஒன்பது நம்பர் ஒன்று ரெண்டு மூணு மூணு ஒன்பது நம்பர் கிடச்சிருச்சு. அது போக இன்றைக்கி வந்து நான் நானூற்றி எண்பத்தி ஒன்பது. இப்போ இதுலேயும் ஒரு ஒன்பது நம்பர் இருக்குது. அப்போ நாளைக்கும் ஒரு ஒன்பது நம்பருக்கான சான்ஸ் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது, பட் இருக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையிலே கொண்டு வந்திருக்கோம். நாளைக்கு ஏதாவது வருதானே பாருங்கள். அதாவது நான் நினைக்கிறேன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, நானூற்றி எண்பத்தி ஒன்பது இதை பேஸாக வச்சு தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். இன்னும் கூட பெஸ்ட்டான ஒரு சில நம்பர்கள் நாளைக்கு கிடைக்கணும். வெயிட் பண்ணுங்கள், நான் என்ன சொல்கிறேன்னு பார்க்கலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு நமக்கு பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து எட்டு. என்னங்க ஒன்பதுக்கு எட்டு வருமானம் கட்டாயமாக அதுதான் வரணும், வேறு எதுவும் வராது. சரியா? நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. எட்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது போக கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே இருக்குது. ஏன் ஒன்பதுக்கு எட்டு வரக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஒன்பதுக்கு எட்டு தான் வரும் அதிகமாக. அப்படி வரக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த மேக்ஸிமம் வந்து ஆடக்கூடிய நம்பரில் ஒன்பதுக்கு நாலு ஒன்பதுக்கு எட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வரக்கூடிய நம்பர் தான். பட் அந்த மாதிரி வர ஒரு நம்பர் தள்ளி நமக்கு வருமானா கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு அது வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு என்னென்ன? இப்போ நான் இப்போ இப்போ நான் எட்டாம் நம்பர் இங்கே கொடுத்ததே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் நம்ம கொடுத்துருக்க முடியும் ஒரு சார்ட் வச்சிருப்போம் இல்லையா, ஒரு நம்பர் இப்படி வந்துச்சு விழுந்துச்சு அப்படின்னா அந்த நம்பருக்கு அடுத்தபடி என்னென்ன நம்பர் விழுகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற அந்த அந்த பேசிக் கேட்டகரிஸ் தான் நம்ம கொண்டு அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு மேலேயே சான்ஸ் கிடைக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். குறிப்பிட்ட நம்பர் வந்துச்சுன்னா அது ரேராக வரக்கூடிய நம்பர். அது குறிப்பிட்ட நம்பர் வந்துச்சுன்னா இந்த குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே இந்த மாதிரியான நம்பர்கள் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. சரிங்களா? அது என்றைக்குமே மிஸ் ஆகாது, அதனால தான் கொடுக்குறேன். அதே மாதிரி ப்ளஸ் அஞ்சாம் நம்பர் இப்போ புரியுது, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஒன்பதுக்கு அஞ்சு ஒன்பதுக்கு எட்டு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்போயுமே இதெல்லாம் வந் வரக்கூடிய number A board B board C board அப்படிங்கிற அந்த கேட்டகரி வைஸை நீங்கள் பிரிச்சிங்கனாக்கா இந்த மாதிரியான நம்பர்ஸ் தான் உங்களுக்கு வந்து விழுகும். சரியா? இப்போ அது மாதிரி நம்ம பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பி போர்டில் என்ன கொடுக்கும், அதே தான் மூணுக்கு நாலு, ஒரு ஒரு நம்பர் தள்ளி தான் வந்து விழுகும். இதெல்லாம் வந்து எப்பயுமே வந்து விழுகுமான எப்பயுமே கிடையாது. அதாவது ஏதாவது மாதிரி ரேரான கண்டிஷனில் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மேலேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு மூணு ஏழுன்னு வந்திருக்கா, ஏழு மூணு நாலுன்னு வந்திருக்கா. அப்போ வந்து இங்கே ஆறு மூணு நாலுன்னு வரக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பருக்கான பெஸ்ட்டான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. அதுவும் போக ஜீரோ ஜீரோவும் நமக்கு இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடச்சிருக்கு. ஏன்னா ஜீரோ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. பட் இந்த ட்ராவில் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு இது கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வாய்ப்புகள் உள்ள நம்பராக தெரியுது. பட் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டுக்கு நமக்கு ஜீரோ நாலுன்னு கொடுத்தாச்சு. சி போர்டு என்னங்க வரும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. சி போர்டு எனக்கு ஆறாம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன் ஆறாம் நம்பர் டவுட்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அஞ்சுக்கு ஆறு நான் தான் சொல்லலை, புரிகிற மாதிரி உங்களுக்கு திரும்ப சொல்லலாம் பாருங்கள். ஒன்பதுக்கு எட்டு ஒரு நம்பர் தள்ளி, நான் மூணுக்கு நாலு ஒரு நம்பர் தள்ளி, அஞ்சுக்கு ஆறு ஒரு நம்பர் தள்ளி. இதுதான் நான் கொடுக்கக்கூடிய நம்பர். என்ன கொடுக்குறேன், இதுக்கு எதுக்கு அப்படி கொடுக்குறேன்னா அது ஒரு காரணம் இருக்குது, காரணத்தினால கொடுக்குறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்து இதில் வந்து எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன தோணுதுன்னா இப்போ வந்து நமக்கு இங்கே நான் இதே மாதிரி எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதை தாண்டி வந்து அந்த ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. நாளைக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னு எடுங்க. அப்போ நாளைக்கு என்ன தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், ஆறாம் நம்பர் வரணும் கண்டிப்பாக ஆட்டத்தில் இருக்குது, அதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும், ப்ளஸ் இதை தான் ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளேயே உங்களுக்கு கணக்கு வந்துடுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கும் நமக்கு அழகாக ஒரு சூப்பரான வின்னிங் நான் நேற்று சொன்ன மாதிரியே நாளைக்கும் ஒரு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நடந்துச்சு. கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.